ஓம் முருகா போற்றி ஓம் சரவண பவ என் அன்பு குழந்தையே குழந்தைள்ள செய்திகளை உன்னை தேடி நான் வர வைப்பேன் அதை நீ அறிந்து கொள் அதை நீ உணர்ந்து கொண்டால் மட்டுமே அதற்கான நல்ல பலனை உன்னால் பெற முடியும் என்னுடைய பக்தர்களுக்கு தீங்கு நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன் என் பக்தர்களை நானே கவனித்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை எனக்கு முழுவதுமாக இருக்கிறது ஒரு பக்தன் விழும் நிலையில் இருந்தால் நான் நான்கு கரங்களை அந்த தருணத்தில் நீட்டி அவனை காத்து மேலே தூக்கி விடுவேன் அவனை விழவிடவே நான் மாட்டேன் அவனுக்கு தீங்கு நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன் வழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை உன் வாழ்க்கை உன் கையில் அதை நீ புரிந்து கொள் உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் ஏதேனும் ஒரு சிறிய இலக்குடன் துவங்கிப்பார் நாளடைவில் இந்த பழக்கமானது உங்களை மிகப்பெரிய இலக்கை நோக்கி அழைத்துச் சென்றுவிடும் மோசமான தோல்வியை எதிர்கொள்ளும் தைரியமுடவர்களே மிக பெரிய வெற்றியை பெற முடியும் குடை மழையை நிறுத்தாது ஆனால் அது நம்மை நனையாமல் தடுக்கும் தைரியம் பிரச்சனைகளை தீர்க்காவிட்டாலும் அதை எதிர்கொள்ள உதவும் கத்தி என்று தெரிந்தும் கால் வைக்க துணிந்தவர்கள்தான் இன்று காலத்தை கைப்பிடியில் கசக்கி வைத்திருக்கின்றார்கள் கடந்து போன நாட்களுக்காக நீ கவலைப்படாதே நடந்து செல்ல நல்ல நாட்கள் நிறையவே உண்டு அடுத்த அடி நீ எடுத்து வை உங்களை நிராகரித்தவர்கள் உங்களுடன் பேசத் துடிக்கும்படி வாழ்ந்து காட்டு அப்படி நீ வாழ்ந்து காட்டுவதே உங்களுடைய உண்மையான வெற்றி தாழ்வு மனப்பான்மையும் பயமும் முன்னேற்றத்தை தடை செய்யும் மனத்திற்கு தைரியத்தை அதிகம் கொடுத்து முன்னேறி செல்வதில் அக்கறையாக இருந்தாலே உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் பயப்படாதே எல்லாவற்றுக்கும் துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் நாளை உன்னை காண ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் முன்னால் நிற்பேன் உன்னை சந்திப்பேன் நீ என்னுடைய வருகைக்காக காத்து கொண்டே இரு நான் வருவதை நீ அடையாளம் கண்டுக்கொள் நீ எந்த ரூபத்தில் என்னை காண வேண்டுமென்று ஆசைப்படுகின்றாயோ அதை முதல் நாள் இரவே என்னிடம் சொல்லிவிட்டு நீ உறங்கப்போ மறுநாள் அந்த அதிசயத்தை காண்பாய் நீ ஆசைப்பட்ட உருவில் உன் முன்னால் வந்து நான் இருப்பேன் அப்போது என்னை தெரிந்து கொள்ளலாம் வந்தது என்னுடைய அப்பா என்று நீ உணர்ந்து கொள்ளலாம் உன் உடம்பிற்குள் ஒரு சிலித்த உணர்வு ஏற்படும் ஜில்லென்று காற்று வீசும் அப்போது நீ உணர்ந்து கொள் உன்னுடைய அப்பா தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்று நடந்து முடிந்த ஒன்றை மனமே மாற்ற முடியாது இதுவரை நடந்த அனைத்தையும் இறைவனின் செயல் என்று ஏற்றுக்கொள் இனி நடக்கப் போகும் எதையும் இப்பொழுது நிர்ணயிக்க முடியாது காலத்தின் கைகளில் விட்டுவிடு இப்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருக்கும் செயலை முடிந்தவரை சிறப்பாக செய்து வா நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நொடியை சிறப்பாக வாழ முயற்சி செய் உங்கள் வாழ்வின் இந்த நொடி இப்பொழுது உன் கையில் இருக்கிறது நான் இருக்கின்றேன் நாம் செய்த பாவத்திலிருந்து விடுபட தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களிலிருந்து நாம் விடுபட மனிதனாக பிறந்த அனைவரும் பாவத்திற்கேற்ப கரும பலனை அனுபவித்துதான் ஆக வேண்டும் நாம் நல்லது செய்கின்றோம் என்ற தோரணையில் சென்று கொண்டிருக்கும் போது நம்மை அறியாமலேயே ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் அறியாமல் ஒரு பாவத்தை செய்து விடுவோம் அப்படி செய்தால் கூட அதற்கு கரும பலனை அனுபவித்துதான் ஆக வேண்டும் பலர் தற்சமயத்தில் உள்ள மகிழ்ச்சியை மட்டும் கண்டு மற்றவர்களை புண்படுத்திவிட்டு பிற்பகல் என்ன விளையும் என்பதை பற்றி சிறிதும் கூட நினைத்து பார்ப்பதில்லை அவர்கள் அதே வழியை அனுபவிக்கும் பொழுதுதான் தெரிகிறது அவர்கள் செய்தது பாவம் என்று நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவத்திலிருந்து விடுபட இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும் இதனால் அனைத்து கர்ம வினைகளும் தீர்ந்துவிடும் உங்கள் வாழ்க்கையே புரட்டும் அற்புதமான பல விஷயங்களை அடுத்தடுத்து நீங்கள் காணலாம் அப்படி என்ன பரிகாரம் தினந்தோறும் பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும் தினமும் விளக்கு ஏற்ற முடியவில்லை என்றாலும் வாரத்திற்கு ஒரு முறை என வெள்ளிக்கிழமை அன்றாவது விளக்கு ஏற்றி இறைவனை நீங்கள் வழிபட வேண்டும் வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது கடவுளுக்கு நெவேத்தியமாக சிறு கட்டி வெள்ளத்தை படைத்து வணங்க வேண்டும் பூஜை முடிந்தவுடன் படைத்த வெள்ளத்தை நிலைவாசலில் கொண்டு வைக்க வேண்டும் அதை எறும்புகளுக்கு தானமாக கொடுக்க வேண்டும் பூஜை முடிந்து நிலைவாசலில் வைக்கும் வெள்ளத்தை சிறு சிறு பூச்சிகள் மற்றும் எறும்புகள் சாப்பிடும் அல்லவா அவ்வாறு சாப்பிடுவதால் நம்முடைய பாவங்கள் அனைத்துமே நீக்கப்பெற்று நாம் சந்தோஷமாக வாழலாம் நம் பாவங்கள் அனைத்தையும் அவைகள் ஏற்றுக்கொள்ளும் என்பதுதான் ஐதீகம். இவ்வாறாக எறும்புகளுக்கு தானம் அளித்து வருவதன் மூலம் நமது வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களை நம்மால் காண முடியும் இந்த பரிகாரத்தை எல்லோருமே செய்யலாம் தொடர்ந்தும் செய்துவா இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நீ செய்து வர அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும் உனக்கு இதை ஏன் நான் இந்த நேரத்தில் உன்னிடம் சொல்ல வருகிறேன் என்று யோசித்துப் பார்த்தாயா நேற்று உன்னையே அறியாமல் ஒரு சிறு விஷயத்தை நீ செய்தாய் அது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா இல்லையா என்பது கூட எனக்கு தெரியவில்லை நீ செய்த ஒரு சிறு விஷயம் உன்னுடைய பாவக்கணக்கில் சேர்ந்துவிட்டது பயப்படாதே கழுங்காதே உன் அப்பா நான் இருக்கின்றினே அதற்கான நிவாரணத்தை கொடுக்கத்தான் நான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன் இரவு என்று பாராமல் உன்னை நோக்கி வந்ததன் காரணம் நீ செய்த பாவத்தை உடனடியாக போக்க வேண்டும் என்பதற்காகவே நான் சொல்வது போலவே செய்துவிடு தினமும் முடிந்தால் உன் வீட்டில் நீ விளக்கு ஏற்று தினமும் வெள்ளக்கட்டிகள்வை அல்லது வை அது எடுக்க எடுக்க அந்த எறும்புகள் எடுக்க எடுக்க உன்னுடைய கர்ம பலன்கள் பாவங்கள் எல்லாம் தொலைவதை காண்பாய் நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகின்றது எப்படி சரியாக போகிறது என்று மலைக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகப் போகின்றது நீ கவலையை கொள்ளாதே இந்த நிலையெல்லாம் கூடிய விரைவாகவே மாறப்போகின்றது எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை கிடையாது இப்படிதான் நீ வாழ வேண்டும் என்று வாழ்வதற்கு பெயர்தான் உன்னுடைய வாழ்க்கை வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் பயன் எல்லாம் பேசி பொழுதை வீணாக்காதே பயனுள்ளதை பேசு மௌனமாக இருக்க நீ பழகிக்கொள் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் உன்னை நீ நுழைத்து கொள்ளாதே வாழ்வில் எவ்வளவு முன்னேற நினைக்கின்றமோ அந்த அளவிற்கு பலன் அர்த்தமற்ற பேச்சுக்களை நீ சகித்துக்கொண்டுதான் கொண்டுதான் ஆக வேண்டும் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று நீ பார்க்க கூடாது என் வார்த்தைகள் உனக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன் என் வார்த்தைகள் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்று நம்புகிறேன் என் வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேட்பாய் என்று நம்புகிறேன் என்னுடைய வார்த்தைகளை நீ செயல்படுத்துவாய் என்று நம்புகிறேன் அந்த நம்பிக்கையில்தான் நான் உனக்கு அவ்வப்போது தினம் தினம் எல்லாவற்றையுமே சொல்லி கொண்டிருக்கின்றேன் என் வார்த்தைகள் மீது நின் நம்பிக்கை வைத்து செயல்பட்டுப்பார் கவலைப்படவே மாட்டாய் நான் இருக்கின்றேன் உன்னோடு எங்கும் எப்போதுமே உன் அப்பா நான் இருக்கின்றேன் உனக்கான இலக்கு எது என்று நிர்ணயித்து விட்டேன் அந்த இலக்கை நோக்கி நீ பயணிக்க வேண்டிய தூரம் சற்று தூரமே நீ அதை சென்று அடையப் போகின்றாய் உன் நிலக்கு உன் கைக்கு கிடைக்கப் போகின்றது நிமிடத்திற்கு நிமிடம் நின்று விடாமல் மாறிக்கொண்டே இருக்கும் எதையும் மனத்திற்குள் பிடித்து நீ வைக்க முற்பட வேண்டாம் இருக்கும் வரை மகிழ்ச்சியோடு எரு இல்லை என்று ஆன பிறகு நிம்மதியோடு எரு அது எனக்கு இல்லையே என்ற எண்ணத்தை நீ விட்டுவிடு இன்று இல்லாவிட்டால் நாளை என்ற எண்ணத்தோடு நீ பழகிப்பார் சென்று பார் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்க பெறும் நேரம் வந்துவிட்டது நீ முயற்சி செய் வெற்றி கிடைக்கும் இந்த அப்பாவின் ஆசையோடு நீ கேட்டது கிடைக்கும் நீ நினைத்தது நடக்கும் நீ மகிழ்ச்சியாகவே இருக்கப் போகின்றாய் அந்த மனிதனை அளிக்கும் மூன்று எதிரிகளை மட்டும் உனக்குள்ளே வைத்து கொள்ளாதே மிகவுமே மோசமானது நான் என்கின்ற ஆணவம் உனக்கு வேண்டாம் அவனா என்ற பொறாமை உனக்கு வேண்டாம் எனக்கு என்கின்ற பேராசையும் உனக்கு வேண்டாம் இந்த மூன்று குணங்களுமே மனிதனை நிம்மதியாக வாழவிடாது இது மட்டும் உன்னிடத்தில் என்றால் நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் உன்னுடைய மனக்கவலையானது நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது ஏன் எதற்காக என்னோடு இந்த பயணத்தில் உன் மனம் நேர்மறை எண்ணங்களை அல்லவா பற்றிக்கொள்ள வேண்டும் எப்போதும் எதிர்மறையை பற்றிக்கொண்டு ஏன் கவலையாக இருக்கின்றது உன்னுடைய மனம் உன் கவலை எதுவாக இருந்தாலும் இரு நாட்களுக்குள் உன் மனதை விட்டு அகன்றுவிடும் கவலையிலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன் இது நிச்சயம் நடக்கும் நீ என்னை உன் அண்ணனாகவோ தந்தையாகவோ நல்ல தோழனாகவோ என பல உறவுகளாக நினைக்கின்றாய் உன் முன் ஜென்மத்தில் நீ என் மீது கொண்டிருந்த பாசமும் பக்தியும்தான் உன்னை எப்போதும் உறவாய் நினைக்க வைக்கின்றது நீ எந்த உறவாக என்னை நினைத்தாலும் அந்த உறவாக நான் உனக்கு தேவையானவற்றை செய்து தரப்போகின்றேன் ஆனால் அதே நேரம் அந்த உறவுக்கென்று உள்ள கண்டிப்பும் நான் செய்வேன் அண்ணனாகவோ அப்பாவாகவோ உன்னை வழி நடத்திச் செல்வேன் உனக்கு நெருப்பு வளையமாக நான் உன்னை பாதுகாத்து கொண்டு உன் அருகில் இருக்கின்றேன் சில நேரம் அந்த நெருப்பின் வெம்மை உன்னை கடும் சுனலால் காக்கும் அது உன்னை தாக்காது சுடுகிறதே என்று தாண்டி வெளியில் சென்று விடாதே நெருப்பினால் உள்ளே வர முடியாத ஆபத்துக்கள் நீ வெளியே சென்றால் உன்னை வந்து தாக்கிவிடும் எனவே சில துன்பங்களை சில காலம் நீ பொறுத்திரு உனக்கு குளிர்ச்சியை நான் தருகிறேன் உன் உள்ளம் குளிரும் நல்ல செய்தியையும் நான் தருகின்றேன் ஏன் வாழ்கின்றோ இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று எதிர்மறை எண்ணங்களோடு முடிவெடுக்காதே இந்த வாழ்க்கை என்ற புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்களை நான் வைத்திருக்கின்றேன் பின்னால் போய் பார்த்தால்தான் தெரியும் நீ இன்னும் அந்த பக்கத்திற்கு வரவே இல்லை அதை நீ திருப்பி பார்க்கவே இல்லை அதற்குள் ஏன் அவசரப்படுகிறாய் அங்கு எத்தனை மகிழ்ச்சியான தருணங்கள் சந்தோஷங்கள் எல்லாம் அங்கு அடங்கியிருக்கின்றன தெரியுவா அதை நீ திருப்பி பார்த்தால்தானே தெரியும் அதற்குள் அவசரப்பட்டு எனக்கு இந்த புத்தகமே வேண்டாம் என்று தூக்கி போட்டால் எப்படி அது உன் வாழ்க்கைக்கு நல்லதா கொஞ்சம் பொறு பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதை நான் வைத்திருக்கின்றேன் என் மீது என் மீது முழு நம்பிக்கை உன் நம்பிக்கையை நான் நிறைவேற்றி காமிக்கின்றேன் உடனே இதை நீ எந்த நொடி கேட்கின்றாயோ அப்போதே ஓம் என பதிவிட்டு விடு அந்த ஓம் என்ற ஓங்கார ஒளியில் உன்னுடைய வாழ்க்கையை நான் ஒழித்து வைத்திருக்கின்றேன் நீ எப்போது ஓம் என்று பதிவிடுகின்றாயோ ஓம் என்று சொல்கின்றாயோ அப்போதே உன் வாழ்க்கையின் முழு அர்த்தத்தை உனக்கு கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிலைத்து நிற்கும்படி நான் செய்து காமிக்கின்றேன். இன்னும் இரண்டே நாட்களில் இன்னும் இரண்டே நாட்களில் உன்னுடைய கவலை எல்லாமே தீர்ந்துவிடும் நான் உன் மனதை விட்டு எங்கும் போக மாட்டேன் கவலையிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து உன் நல்ல வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன் இது நிச்சயம் நடக்கும் இது என் மீது சத்தியம் உனக்கான ஒரு புது வாழ்வை நான் உருவாக்கி வைத்திருக்கின்றேன் அதை உன் கைகளில் தரும் சரியான நாளுக்காக நான் காத்திருக்கின்றேன் உனக்கு உறவால் வரும் தடையெல்லாம் துறவால் விலகப் போகிறது தாமல இலை போல் நீ ஒட்டியும் ஒட்டாமல் சில உறவுகளில் இருக்க வேண்டும் நான் சொல்வதை கவனமாக கேள் நீ சில உறவுகளிடம் ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்க வேண்டும் அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது அது உன் மன துன்பத்தை வெகுவாகவே குறைக்கும் மன மனசக்தியை வெகுவாக உனக்கு பெருக்கி தரும் உனக்கான சில எதிர்பார்த்த வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரப்போகிறது நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ நீ எப்படி வாழ வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்பட்டாயோ நீ எதிர்பார்த்தது போலவே நீ விரும்பியது போலவே அது உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது உன்னுடைய அழகான வாழ்க்கை தயாராக இரு உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன் நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட வந்தாருள் புரிந்திருக்கின்றேன் எனவே நீ எதை பற்றியும் எந்த கவலையும் படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி கொண்டே இரு இந்த ஆண்டில் உன்னுடைய லட்சியம் நிச்சயம் வெற்றி பெறும் சென்ற ஆண்டில் உன் கையில் வந்து சேராத வெற்றி இந்த ஆண்டு உன் கையில் வந்து சேரப்போகிறது நேர்மறை எண்ணம் உனக்குள்ளே அதிகமாக இருக்கும்போது நான் அதற்கான பலனை நிச்சயம் தருவேன் எதிர்மறை என்பது அவ்வப்போது உன்னை எட்டி பார்த்தாலும் அந்த மாயை என்ற வலைக்குள் நீ சிக்க முயற்சித்தாலும் எல்லாவற்றையுமே தூசியாக தோம்சம் செய்துவிடும் என் மீதான உன்னுடைய நம்பிக்கை என் மீதான நம்பிக்கையை நீ அதிகப்படுத்தினாயானால் இது எல்லாமே நடக்கும் நிச்சயம் நல்லது நடக்கும் நம்முடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா அது ஒரு பிச்சை வாழ்க்கை தாய் வயிற்றில் வெளியே வந்தவுடன் முதலில் கேட்பது பால் பிச்சை நம் வளர பெற்றோர்களிடையே அரவணைப்பு பிச்சை வாலிபத்தில் காதல் பிச்சை கல்யாணமான பிறகு சுக பிச்சை குழந்தை பிறந்தவுடன் வாச பிச்சை நாம் சம்பாதிக்க வேலை செய்யும் இடத்தில் தயவு பிச்சை கடவுள் கொடுத்தது உயிர் பிச்சை கடைசி இறுதியில் கிடைப்பதும் பால் பிச்சை தான் இதுதான் மனிதனுடைய பிச்சை வாழ்க்கை இதில் எத்தனை ஆட்டங்கள் எத்தனை வெறிகள் எல்லாமே இறைவன்தான் என்று உணர்ந்த பிறகு எல்லாவற்றையுமே சமமாக ஏற்றுக்கொண்டு வாழப்பழகினால் நம் வாழ்க்கை நன்றாக நிம்மதியாக இருக்கும் கடவுள் கொடுத்த வாழ்க்கையை நாம் சிறப்பாக வாழ வேண்டும் அவர் நமக்கு கொடுத்த கட்டளையை அதன்படியே நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் அவருடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காகத்தானே நாம் இந்த பூமியில் வந்திருக்கிறோம் ஏதோ முன் பிறவியில் செய்த புண்ணியத்தின் பலனால்தான் நாம் ஏதோ ஒரு வகையில் கொஞ்சமாவது நல்ல நல்ல விஷயங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் அப்படியென்றால் இனி வரும் காலம் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் நாம் புண்ணியம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் நல்லது நடக்க நீ நல்ல உடல் நலம் பெற்று ஒரு நல்ல நிலைமைக்கு செல்ல போகின்றாய் உன் உடல்நிலையை நினைத்து தினம் தினம் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் வருந்தாதே உன் வாழ்க்கையும் உன் உடலும் உன் குடும்பமும் எப்போதும் நன்றாகவே இருக்கும் உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையானது இனிமேல்தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுகத்தில் இருக்காது அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது அது விதி உன் வாழ்க்கையில் ஆறாக அருவியாக கடலாக சீற்றங்களும் இடம்பெறும் அது ஏன் என்றுதானே கேட்கின்றாய் என் பிள்ளையிடம் நிறையவே நற்பண்புகள் இருக்கின்றது அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையாக மன உறுதியுடன் நேர்மையுடன் இருக்கவே இத்தனை சோதனைகள் நடைபெறுகின்றது அதை நீ உணர்ந்து கொள் எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக என்பதை நீ உணர்ந்து கொள் உன் பாதை என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்குள் நுழைந்து இப்போது நீ வெறும் பயிற்சியை தான் மேற்கொண்டு வருகிறாய் நிச்சயம் அதில் நீ முன்னேறி வாழ்க்கையில் வெற்றி என்ற கிரீடத்தை சூடறுக்கின்றாய் அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் இடம்பெறச் செய்துள்ளேன் கூடிய சீக்கிரம் அது உனக்கு நடக்கும் அது உனக்கு நன்றாகவே புரிய வரும் பணம் என்ற சொல் வெறும் காகித சொல் என்று இரு. அதற்கு முக்கியத்துவத்தை நீ கொடுத்து விடாதே உன்னுடைய வாழ்க்கை என்னில் சங்கமித்து இருக்கின்றது நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய் என்னுடைய அருளும் மாசியும் எப்போதுமே உனக்கு உண்டு உற்ற தோழனாக உன் கூடவே நான் வந்து கொண்டிருப்பேன் உயிர் கொடுக்கும் தோழனாக எப்போதும் அருகில் இருப்பேன் எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் என்னை அழைத்தால் போதும் மறுநொடி உன் முன்னால் நான் இருப்பேன் இடைவிடாத என்னை விசுவாசத்துடன் தொடரும் பக்தனுடைய உணவு தட்டு என்றுமே நிறைந்து இருக்கும் உயிர் உள்ளவரை அது காலியாகவே ஆகாது இது நிச்சயம் நடக்கும் நான் சொல்வது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக நீ கேட்பது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்காக தெரிகிறதா நான் எது சொல்கின்றனோ அதன்படி நீ நடந்தால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல நல்ல அதிசயங்களையெல்லாம் என்னால் ஏற்படுத்தி தர முடியும் என்னுடைய லீலைகளை உன் வாழ்க்கையில் நான் புகுத்தி காமிக்க முடியும் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி அமைக்க முடியும் உன்னுடைய வீட்டில் இல்லை என்ற சொல்லை இல்லாத அளவுக்கு உன் தேவைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி வைப்பேன் உனக்கு அக்ஷய பாத்திரத்தை நான் தரப்போகிறேன் அந்த அக்ஷய பாத்திரத்தில் நீ எது நேர்மறையாக வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதன்படியே ஆகட்டும் என்ற மந்திர சொல்லையும் அதில் இட்டு வைத்திருக்கின்றேன் நீ நேர்மறையாக கேட்டால் மட்டுமே அது உனக்கு கிடைக்கும் அந்த அக்ஷய பாத்திரமானது எப்போதுமே உன் வீட்டில் நிரம்பி வழியப் போகின்றது இல்லை என்ற சொல்லை இல்லாத அளவுக்கு உன் வீட்டில் அக்ஷய பாத்திரத்தை நான் வைக்கப் போகிறேன் அதை உனக்கு தேவையான பொழுதெல்லாம் பயன்படுத்திக்கொள் அந்த அக்ஷய பாத்திரமானது உன்னுடைய நேர்மைக்கு மட்டுமே நான் கொடுத்த பரிசு நீ என்னுடைய குழந்தை என்னுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இதை உனக்கு கொடுத்திருக்கிறேன் பயன்படுத்திக்கொள்